ரீசெண்டாக ஒரு நண்பரை மீட் பண்ணேன். அவர் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அவரோட வீடு வந்து சென்னையில் சொந்த வீடு அவருக்கு இருக்குது. அதில் ஒரு வீடு வந்து அவர் வாடகைக்கு விட்டுருக்காரு. அந்த வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவங்க வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க, ஒரு 4-5 இயர்ஸாக இருக்காங்கன்ற மாதிரி அவர் சொன்னார். அவங்களுக்கு ஒரு குட்டி பையன் இருக்கான், ஓகேங்களா. ஸோ திடீர்னு அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து வீடை காலி பண்ணுறோம் அப்படின்னு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அதே ஏரியாவில் வேறு ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அங்கே போன ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து அவங்களோட டெசிஷன் வந்து தப்பு அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. மறுபடியும் வந்து இந்த ஓனர்கிட்ட பேசுகிறாங்க, இவர்கிட்ட நண்பர்கிட்ட பேசுகிறாங்க. வந்து நாங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் இங்கேருந்து போயிருக்கக்கூடாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு, நாங்கள் மறுபடியும் இங்கே வரோம், எப்படியாவது கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்றாங்க. அப்புறம் அந்த அட்வான்ஸு அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்து ஒரு 1 or 2 மந்த்ஸில் மறுபடியும் இவர் வந்து சேர்த்துக்கிட்டார். ஓகே, என்ன நடந்தது அப்படின்னா, அந்த குட்டி பையன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து அந்த அட்மாஸ்பியர் சுத்தமாக பிடிக்கல. அதாவது இது ஒரு வீடு, வாடகை வீடு. சின்ன பசங்களுக்கு வந்து இது வாடகை வீடு சொந்த வீடுலாம் தெரியாதுல்ல. இங்கேருந்து வளர்ந்த சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய அந்த இங்கேருந்த அந்த ஃப்ரீடம், அது வந்து அவனுக்கு வந்து அங்கே மிஸ் ஆகுது. அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் அந்நியமாக தெரியுறாங்க. ஒரே ஒரு 2 தெரு டிஃப்ரென்ஸ் தான், அது பெரிய இதெல்லாம் வேறு ஏரியா கூட கிடையாது. அப்போது அந்த ஒரு சின்ன பையனுக்கு, ஒரு 3 வயசு பையனுக்கு வந்து புரியுது பாருங்கள். அவனுக்கு வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இவங்க இந்த வீட்டோட ஓனரு அப்படின்லாம் அவனுக்கு தெரியாது. அவனோட பார்வையில் வந்து அவர் ஒரு அவங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்திருப்பார். ஸோ அவன் அங்கே பார்த்துருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக அவன் அந்த பையனோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறதை அவன் ஃபீல் பண்ணுறான். ஸோ அந்த பையனோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ இது ஒரு இன்சிடெண்ட் நடந்தது ரீசெண்டாக. ஓகே, இப்போது இந்த ரவிமோகன் ஆர்த்தி விவகாரத்தில் இந்த இன்சிடெண்ட்டை அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிலேட் பண்ணி பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு லேயர் கிடைக்கும், ஒரு கனெக்ஷன். அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்திருக்கலாங்க. நீ சரி, நான் தவறு, இல்லை நான் பண்ணுறது தான் கரெக்டு, நீ பண்ணுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் ஃபைனலாக என்னாச்சு பார்த்தீங்களா, அந்த குட்டி பையனோட ஹாப்பினஸ்க்காக மறுபடியும் பழையபடி அதே வீட்டில் ஹாப்பியாக இருக்காங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இதை தாண்டி நம்ம வந்து பெருசாக வந்து இதில் விவாதம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரவிமோகன் ஃபேமிலி பழையபடி ஹாப்பியாக இருக்கணும். அம்மாவை வெறுத்த அப்பாவை பையன் வெறுக்கிற எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்தில் நடித்தவர் நம்ம ரவிமோகன். அதனால் அவருடைய பசங்க வந்து சன் ஆஃப் ரவிமோகன் அப்படின்னு இருக்கணும். சன் ஆஃப் ஆர்த்தியாக இருக்கிறதுல தவறில்லை. ஆனால் ரவிமோகன் மேலே ஏற்பட்ட வெறுப்பால் சன் ஆஃப் ஆர்த்தியாக மாறிடக்கூடாது அந்த படத்தில் வந்த மாதிரி அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசை. Thank you.